செயல் பண்ணுறீங்களா, எண்ணம் இட்டுனுக்கிறீங்களா? செயல்படுறீங்களா, எண்ணம் இட்டுனுக்கிறீங்களா? ஃபக் பண்ணுற மாதிரி எண்ணம் இட்டுனுக்கிறீங்களா? அப்போ செயல்படலையா? செமன் ஏன் வந்துச்சு வெளியா? ஏன் வந்துச்சு? என்ன தானே இட்டு இருந்த? நீங்கள் எண்ணம் மட்டும்தான் உடம்பு அதை கூட ஒத்திசைவு கொண்டுக்குது. எண்ணம் மட்டும்தான் என்ன பண்ணுது? உங்கள் உடம்பு ஒத்திசைவு கொண்டுக்குது. நரம்பு தளர்ச்சி வரும். உடம்புக்கும் மனதுக்குமான ஒரு லீடு கட் ஆகிடும், லூஸ் ஆகிடுவேன். ஆமாம், எண்ணத்தில் தானே அதிகம் நடந்து, எல்லாம் எண்ணத்தில் தான் இருந்துக்குது. இப்போ எண்ணத்தை பண்ண, அது உள்ளே போன, அது கூட்டம் போயிடுச்சு. கம்மா எனக்கு தேவை இருக்குது, உடம்புக்கு தேவை இருக்குது, இப்படியே நீ இரு. எழுந்து மட்டும் போய் எவனையும் பார்க்காத, எவனையும் பார்க்காத, இப்படியே சார். தனினே என்ன பண்ணுவோம் வாழ்நாள் முழுசும் என்ன பண்ணாரு? அதெல்லாம் கஷ்டம் ஜி, எல்லாம் கஷ்டம் ஜி, கஷ்டம், எல்லாம் கஷ்டம், எதுவுமே பண்ண மாட்டேன், கஷ்டம் ஜி, கஷ்டம், எண்ணமிட்டுனே இருப்பேன். எதை சார்ந்தே எனக்கு தெரியாது. Not only sex. சில பேர் சாமியை அடைஞ்சிட்ட மாதிரியே எண்ணமிட்டு இருப்பான். அப்படியே அனுமான் வந்து அவரை கூட பேசுவார். கட்டிலேருந்து துள்ளி குதிப்பான், அப்படியே சோத்து மேலே ஏறி உட்காருவான். அம்மா அவனுக்கு ஒரு கூட்டம் வந்துடும். அம்மா ஆஞ்சநேயர் வந்து இறங்குவார், இப்படி வச்சுப்பான் ஆயா அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு இவன் நினச்சிப்பான். எண்ணத்தின் உச்சம் அதுன்னு உனக்கு தெரியாது. லூஸ் ஆகி கிராக் ஆகி எப்படி அங்கே சமன் வெளியே வந்து அதே மாதிரி உனக்கு ஆஞ்சநேயர் உள்ளே வந்துட்டார். குதிப்பான். தேவி வருவா, தேவன் வருவான், முருகர் வருவார். ஒரு முருகர் எத்தனை நேரத்துக்கு வருவார்? கேட்கவே மாட்டீங்க. ஆமாம், இங்கே ஒரு முருகர் டான்ஸ் ஆடினு இருப்பார், இன்னொரு இடத்துல ஒரு முருகர் டான்ஸ் இருப்பார். இந்த முருகர் இங்கேயும் அங்கே இருக்கிறாரா கேட்பீங்க. இதெல்லாம் காரணம் என்ன? எண்ணமிட்டு எண்ணமிட்டு நான் உன்னதமாயிட்டோம் புனிதமாயிட்டோன்னே இருக்கலாங்கிறான். லாங் நைட்டி போட்டுன்னு வந்துடுவான். என்னான்ட்டு இதெல்லாம் எதோட வெளிப்பாடு? இதெல்லாம் செயல்படாமல் எண்ணங்களால் மட்டுமே தன்னை உயர்வாக நினச்சிக்கின்னு பேசினுக்கிறான். நீங்களும் என்ன பண்ணிக்கிறீங்க? அதை கேட்டுனுக்கிறீங்க. மேபி நான் கூட அப்படி இருக்கலாம். நீங்கள் என்னை பார்க்கணும். ஒரு கால் நான் வெறும் எண்ணம் மட்டும் இட்டுக்கின்னு நான் பெரிய ஆளுன்ற மாதிரி நினப்பில் மட்டுமே வந்து பேசிக்கிறேன்னா, இல்லை சும்மா வந்து நான் பேசுகிறேன், உங்க கிட்ட வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.